ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சப்பாத்திக்கு ஒரு அட்டகாசமான சைட் டிஷ் தான் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த ரெசிபி மட்டும் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக 10 சப்பாத்தி கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். இந்த ரெசிபிக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ண போகிறதில்ல. ஸோ வந்துட்டு எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திக்கலாம். அப்போ தான் டேஸ்ட் வந்துட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு வேளை எண்ணெய் வந்துட்டு அதிகமாக சேர்க்குறது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திக்கலாம். பட் ரிசல்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரென்ஸ் வராது, கொஞ்சம் தான் வரும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதில் 2 பிரிஞ்சலை, ஒரு 4 கிராம்பு, 4 ஏலக்காய், 4 துண்டு பட்டை, அதுக்கப்புறமா ஒரே ஒரு ஸ்டார் பூவை இதில் சேர்த்திக்கலாம். ஸோ இதுக்கு நான் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சைஸ் காலிஃப்ளவர் எடுத்திருக்கேன். அதனால் நல்லா பெரிய சைஸில் வெங்காயம் ஒரு வெங்காயம் எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக இருந்துச்சுன்னா 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் சேர்த்திக்கலாம். இது வந்து ரொம்ப வதங்கணுன்ட்டு இல்லை, லைட்டாக அதோட கலர் மாறுற வரைக்கும் வதங்குச்சுன்னா போதும். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தி அதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட அந்த பச்சை ஸ்மெல் போனதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா மிளகு, இதில் நம்ம காரத்துக்காக சேர்க்க போகிற ஒரே விஷயம் பார்த்திங்கன்னா மிளகு மட்டும்தான். அதை வந்துட்டு பொடிச்சிட்டு ஆட் பண்ணணும். ஸோ மிளகு பவுடர் பார்த்திங்கன்னா நான் 1 ஸ்பூன் ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிறேன். கூடவே பார்த்திங்கன்னா 1 ஸ்பூன் ஃபுல்லாக மல்லித்தூளும் சேர்த்திக்கலாம். மிளகும் மல்லியும் சேர்த்திட்டு அதோட அந்த ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். சிம்மில் வச்சுக்கணும் அடுப்பை, ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அடி பிடிச்சிரும். அடுத்ததாக இதில் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு ஃபுல் சைஸ் காலிஃப்ளவர் நான் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா அது கூட கொஞ்சம் பட்டாணியும் சேர்க்க போகிறோம். இதில் நான் கிழங்கும் ஆட் பண்ணுவேன். பட் கிழங்கு வந்துட்டு இந்த காலிஃப்ளவர் நல்லா தண்ணி விட்டதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்கணும். முன்னாடியே சேர்த்தோன்னா குழஞ்சி ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரையும் பச்சை பட்டாணியும் சேர்த்திக்கலாம். சேர்த்தி மூடி போட்டு விட்டுறலாம். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்தி மூடி போட்டு காலிஃப்ளவர் தண்ணி விடுற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். எப்போவுமே காலிஃப்ளவரில் உப்பு சேர்க்கும்போது காலிஃப்ளவர் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாக உப்பு சேர்த்திடக்கூடாது. ஃபர்ஸ்ட்டில் வந்துட்டு அது பார்க்க அதிகமாக தெரியும், வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது குறைஞ்சிரும். அதனால் எப்போவுமே ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கம்மியாக உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது காலிஃப்ளவரில் பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விட்டுருக்கும் பாருங்கள். நம்ம இதில் கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கலாம். ஆனால் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம கிழங்கு வந்துட்டு சேர்த்திக்கலாம். கிழங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா இந்த ரெசிபிக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கிழங்கு சேர்த்திட்டு மறுபடியும் நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு இந்த இப்போ வந்து நம்ம மூடி போட வேணாம். இப்போ இந்த தண்ணி வத்துற வரைக்கும் அப்படியே லோ ஃப்ளேமில் விட்டுறலாம். தண்ணி வத்துறதுக்குள்ளே நம்ம இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்துட்டு நமக்கு நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் வற்றி கிரேவி நல்லா திக்காயிருச்சு. ஒருவேளை உங்களுக்கு இது செமி கிரேவியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லை ட்ரையாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ நறுக்குன மல்லித்தலையை சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே நிற்கணும். ஏன்னா உடனே இது வந்துட்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜுக்கு வந்துடும். அந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த தண்ணி ஃபுல்லாக வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த எண்ணெய் தெரியுது பாருங்கள். இப்போது நம்ம இதை அப்படியே சுட சுட சப்பாத்தியோட சர்வ் பண்ணோம் அப்படின்னா சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் சப்பாத்தி செய்யும்போது இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்திக்கு மட்டும் இல்லைங்க, நீங்கள் கீ ரைஸ் செஞ்சாலும் அதுக்கு இது ஒரு சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.